வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. July மாதம் திருமலையில் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கான டிக்கெட்ஸ்லாம் ஓப்பன் ஆகிருக்கு. அதுக்கான புக்கிங் டேட்லாம் அறிவிச்சிருக்காங்க. அதில் ஏற்கனவே நம்ம அர்ஜித சேவா பார்த்துட்டோம். அதுக்கடுத்து இப்போ பார்க்க போகிறது அங்க பிரதட்சணம், V I P break darshan, senior citizen, அதுக்கப்புறம் ஃபிசிக்கலி சேலஞ்சர் பர்சன், அதுக்கப்புறம் முந்நூறுரூவா சிறப்பு வழி தரிசனம். இதெல்லாமே டீட்டெயில்ஸாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் அங்க பிரதட்சணம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. இது for the month of July. இந்த அங்க பிரதட்சணம் ஆன்லைனில் மட்டும்தான் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு எழுநூற்றம்பது பேர் வரைக்கும் பண்ணலாம். ஆண்கள் பெண்கள்னு பாகுபாடு கிடையாது. யார் ஃபஸ்ட்டு பண்ணுறாங்களோ அவங்க ஃபஸ்ட்டு எழுநூற்றம்பது பேருக்கு இதில் புக் பண்ண முடியும். ஒரு ஃபோன் நம்பர் வச்சு லாகின் பண்ணும்பொழுது ரெண்டு பேர் வரைக்கும் இதில் பண்ண முடியும். இது முழுக்க முழுக்க ஃப்ரீ டிக்கெட்டுங்கிறதுனால அதிகபட்சமாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் புக் ஆகிடுது. மேக்ஸிமம் மூணு நிமிஷத்துலேயே முடிஞ்சிருது. ஃபஸ்ட் டைம் நீங்கள் ட்ரை பண்ணும்போதே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடணும். அப்படி வரலன்னா செகண்ட் டைம் ட்ரை பண்ணுறதுக்குள்ளார அது புக்கிங் க்ளோஸ் ஆகிடும். அதனால் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போதே கரெக்டாக ட்ரை பண்ணுங்கள். பேமெண்ட் ஆப்ஷன் இல்லாதனால உடனே இது புக் ஆகிடும். உங்கள் பேர், ஆதார் கார்டெலாம் நம்பர்லாம் கரெக்டாக போடுங்க. அட்ரஸ் காலத்தில் உங்கள் ஊர் பேர் மட்டும் போட்டால் போதும், வேறு எதுவும் தேவையில்லை. டேட்டை கரெக்டாக பிளான் பண்ணிங்க. இது வந்து வெள்ளிக்கிழமையில் கிடையாது, இது மற்ற நாட்களில் மட்டும்தான். எந்த நாள் உங்களுக்கு வசதியாக இருக்குமோ அதை பிளான் பண்ணி கரெக்டாக டிக்கெட் எடுங்க. நைட்டு ஒரு மணிக்கு ஈர துணியோடு வர சொல்லுவாங்க. அங்கே போய் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணிங்கன்னா ஒன்றரை மணிக்கு உங்கள் டிக்கெட்லாம் செக் பண்ணிவிட்டு அந்த வெயிட்டிங் ஹாலில் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. ரெண்டரை மணிக்கு திறந்து விடுவாங்க. மூணு மணிக்கு நீங்கள் கோயில் வாசலுக்கு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். சுப்பிரபாதம் நடக்கும்பொழுது, சுப்பிரபாத பாராயணம் ஆரம்பிக்கும் போது நம்மளையும் அங்க பிரதட்சணம் பண்ண சொல்லுவாங்க. அது சுப்பிரபாதம் பாராயணம் நடந்துகிட்டு இருக்கும்போதே நீங்கள் அங்க பிரதட்சணம் பண்ணிவிட்டு வெளில வந்துடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சுப்பிரபாத பக்தர்கள்லாம் வெளில வந்த பிறகு அப்புறம் உங்களை தரிசனத்துக்கு அனுப்புவாங்க. அதிகபட்சமாக ஒரு மூன்றரை மூணே முக்கால் ஆகும் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு. அவ்வளோதான் இதோட டைமிங். இது ஃப்ரீ தர்சனம். அது தவிர எழுநூற்றம்பது பேர் தான் ஒரு நாளைக்கு அப்படிங்கிறதுனால ரொம்ப ஃபாஸ்ட்டாக இது புக் ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து விஐபி பிரேக் தர்ஷன். இது வந்து சுவாமி பேருக்கு பத்தாயிரரூவா மினிமம் டொனேஷன் பண்ணிவிட்டு அதன் மூலமாக தனியாக ஐநூறுரூவா பணம் கட்டி சுவாமி தரிசனம் பார்க்குறது. இது இதில் என்ன ஸ்பெஷல்னால், இந்த சுவாமி தரிசனம் பார்க்குறதுக்கு காலையில் ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் தான் அலௌடு. இது பிகினிங் பிரேக் தர்ஷன் அப்படிங்கிற பேரில் அலோவ் பண்ணுவாங்க. இது மற்ற பக்தர்கள்லாம் சாமி பார்க்குறத நிப்பாட்டிட்டு இந்த தர்ஷனுக்காக உள்ளவங்களை மட்டுமே உள்ளே விடுவாங்க. இது நார்மலாக நம்ம கருடாழ்வார் மண்டபத்தோட திரும்பி வெளில வந்துடுற மாதிரி இருக்கும். அதை தாண்டி அதுக்கு அடுத்த ஸ்தபன மண்டபம், அதுக்கப்புறம் ராமர் மேடை, அப்புறம் சயன மண்டபம் வரைக்கும் போயிட்டு சுவாமியோட முன்னாடி இருக்கிற குலசேகர படி வரைக்கும் போயிட்டு ஆஜானு பாகவாக இருக்கிற பெருமாளை மிக மிக அருகில் போய் பார்க்கலாங்க. அங்கேயே நமக்கு ஜடாயு வைப்பாங்க, அங்கேயே தீர்த்தம் கொடுப்பாங்க. ஆரத்தியோட சாமியை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வரலாம். ஒரு பத்து செகண்ட்லேருந்து இருபது செகண்ட் வரைக்கும் அங்கேயே வெயிட் பண்ணி சாமி பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த சேவையில் இருக்குது. இந்த அரிய வாய்ப்பு உங்களுக்கு பத்தாயிரம் டொனேஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா இதன் மூலமாக டொனேஷன் பண்ணி அதுக்கப்புறம் பணம் கட்டி பண்ணுங்கள். இது வந்து ரெண்டு ப்ராசஸ்ங்க. முதல்ல நீங்கள் பத்தாயிரம் டொனேஷன் பண்ணிடணும். அதிலேருந்து அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே எந்த டேட்டில் வேணாலும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் சாமி பார்க்கலாம். அந்த குறிப்பிட்ட டேட்டில் நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா என்றைக்கு நீங்கள் புக் பண்ணுறீங்களோ அன்றைக்கி அக்காமடேஷன் சேர்த்து பண்ணணும். அந்த மாதிரி தான் இது ஆப்ஷனு. இது புக்கிங் ஓப்பன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா Srivani trust donation accommodation plus darshan அப்படிங்கிற மாதிரி தான் வரும். ரெண்டும் சேர்த்து ஒரே நேரத்தில் பண்ணீங்க, தனித்தனியாக பண்ண முடியாது. இந்த மாதிரி வாய்ப்பு உள்ளவங்க பத்தாயிரம் மேலே பண்ணுறதா இருந்தால் ஒரு ஒரு ஆளுக்கும் தனித்தனியாக பத்தாயிரம் பத்தாயிரம் போட்டிங்கன்னா எல்லாருமே இந்த சாமி தரிசனம் பார்க்கலாம். இதற்கான புக்கிங் இருபத்தி மூணாந்தேதி காலைல பதினொரு மணிக்கு ஓப்பன் ஆகுது. அது காலையில் பத்து மணிக்கு அங்கப்பிரதட்சணம், பதினொரு மணிக்கு இந்த Srivani trust V I P break darshan இதற்கான கோட்டா ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறம் மத்தியானம் மூணு மணிக்கு senior citizen physically challenge person, அதாவது முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான கோட்டா இருபத்தி மூணாந்தேதி மத்தியானம் மூணு மணிக்கு ஓப்பன் ஆகுது. ஒரே மாதிரி தான் இது ஓப்பன் ஆகுது. இந்த மூணு சேவையுமே பார்த்தீங்கன்னா எப்போதுமே இருபத்தி மூணாந்தேதி தான் ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. இதுவும் அப்படி தான் ஃப்ரீ டிக்கெட்டு. அதனால் இதுவும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே கண்டிப்பாக இது எல்லாமே புக் ஆகிடும். ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் வரைக்கும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். கோயிலுக்கு இடது பக்கம் இருக்கிற தெற்கு மட வளாகம் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல தான் ஒரு இதுக்கான வெயிட்டிங் ஹால் இருக்குது. இடையில ஒரு சின்ன பாலம் ஒன்று இருக்கும் பக்தர்கள்லாம் கிராஸ் பண்ணுறதுக்கு. அது தாண்டின உடனே லெஃப்ட் சைடில் வெயிட்டிங் ஹால் இருக்குது. அங்கே தான் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு மணிக்குள்ளே ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. இதோட தரிசன டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டரைலேருந்து மூன்றரை, அதுதான் இதோட டைமிங்கு. அதே மாதிரி தான் விஐபி பிரேக் தர்ஷன் மாதிரி தான் இதுவும். எல்லா பக்தர்களையும் நிப்பாட்டிட்டு இந்த பக்தர்களை மட்டும் தனியாக விடுவாங்க. தள்ளு முள்ளு இல்லாமல் கூட்டம் இல்லாமல் நிதானமாக சாமி பார்க்கறதுக்கான ஒரு அற்புதமான வழிங்க இது. இதுக்கான சீனியர் சிட்டிசனை பொறுத்த வரைக்கும் இதோட ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு வயசுக்கு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அவங்களுக்கு கண்டிப்பாக அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் அந்த சீனியர் சிட்டிசனில் கம்ப்யூட்டர் அக்செப்ட் பண்ணும். இதுவும் ஆன்லைனில் மட்டும்தான், ஆஃப்லைனில் கிடையாது. வாரத்தில் எல்லா நாட்களுமே பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நீங்கள் உங்களோட ஆதார் கார்டு, நீங்கள் விசிட்டிங் கார்டு சைஸுக்கு இது ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து இந்த புக் பண்ணும்பொழுது அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன் அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க கவர்மெண்ட் கொடுத்த சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாருக்குமே இது ஃப்ரீ டிக்கெட் தான். இதில் என்ன வசதினா இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா உதவிக்கு இன்னொரு ஆளை கூட அழைச்சிட்டு போகலாம். அவங்க ஆன்லைனில் புக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது ஸ்பௌஸு கூட வராங்களாங்கிற மாதிரி ஆப்ஷன் கேட்கும். அதில் வந்து ஆமான்னு நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா யார் கூட வராங்களோ அவங்க பேரை போட்டுருங்க. முன்னாடியே நீங்கள் யார் வராங்கங்கிறத முடிவு பண்ணிவிட்டு அவங்கள கூட அழைச்சிட்டு போகிற மாதிரி பண்ணுங்கள். ஸ்பௌஸ்னால் கூட ஒய்ஃப் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரத்த சொந்தம் உள்ள யாராக இருந்தாலும் வரலாம். ஏஜ் லிமிட் பார்க்குறாங்க. ரொம்ப யங்ஸ்டர் வந்து அழைச்சிட்டு போகிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஓரளவு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு மேலே உள்ளவங்கள கூட அழைச்சிட்டு போகிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தே- தேவை இருந்தால் நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் போகிற மாதிரி இருந்தால் ரெண்டு பேருக்குமே அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருந்ததுன்னா நீங்கள் கூட இன்னும் ரெண்டு பேரும் அழைச்சிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இந்த சேவையில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் ஃப்ரீ டிக்கெட் தான். பேமெண்ட் ஆப்ஷன் இல்லாதனால இதுவும் சீக்கிரம் புக் ஆகிடும். இதற்கான புக்கிங் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி மத்தியானம் மூணு மணிக்கு ஓப்பன் ஆகுது. ஜூலை மாதத்துக்கான கோட்டா. எல்லாருக்கும் வசதியாக இருக்கக்கூடிய முந்நூறுரூவா சிறப்பு வழி தரிசனம், special entry darshan three hundred rupees for the month of July. இந்த சேவையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேருக்கு மேலே சாமி தரிசனம் பார்க்குறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வரைக்கும் இதில் புக் பண்ண முடியும். மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து இந்த ஸ்லாட் ஆரம்பிக்குது. ரெண்டு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் கண்டினியூஸாக ஒன் ஹவருக்கு ஒரு ஸ்லாட் இதில் ஓப்பன் ஆகும். காலையிலலாம் இந்த தரிசனம் கிடையாதுங்க, மத்தியானத்துக்கு மேலே தான். எல்லாருமே வெளியூர்லேருந்து வர்றவங்க காலைல கிளம்பி மத்தியானம் இங்கே வந்து சேர்ந்து டேரெக்டாக போய் தரிசனம் பார்க்குற அளவுக்கு வசதியான சேவை இருக்கிறதுனால மேக்ஸிமம் எல்லாருமே இதுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு நாளைக்கு இருபதாயிரம் பேர்லேருந்து இருபத்தஞ்சாயிரம் பேர் வரைக்கும் இதில் சாமி தரிசனம் பார்க்க முடியும்.
இதில் ஒரு புக்கிங்கில் ஒரே ஒரு ஃபோன் நம்பர் போட்டு லாகின் பண்ணி ஆறு பேர் வரைக்கும் புக் பண்ண முடியும். அதுக்கு மேலே பண்ணுறதா இருந்தால் இன்னொரு ஃபோன் நம்பர் வச்சுக்கோங்க, அது மாதிரி தான் பண்ண முடியும். மேக்ஸிமம் ஆறு பேர் தான் இது. எல்லாருடைய ஆதார் நம்பரும் நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அட்ரஸ் வந்து ஏதாவது ஒரு அட்ரஸ் போட்டால் போதும். பேர், ஆதார் கார்டு எல்லாரோடதும் வேணுங்க. முந்நூறுவா சிறப்பு வழி தரிசனம் இருபத்தி நாலாம் தேதி காலைல பத்து மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. அதுவும் ஜூலை மாதத்துக்கானது இருபத்தி நாலாம் தேதி காலையில் பத்து மணிக்கு இது ஓப்பன் ஆகுது. திருமலையில் அக்காமடேஷன் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக தரிசன டிக்கெட் வேணுங்க. நீங்கள் திருமலையில் ஜூலை மாதம் தங்குறதா பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஏதாவது ஒரு சேவையில் கண்டிப்பாக நீங்கள் டிக்கெட் எடுத்துங்க. அப்படி எடுத்து ஏதாவது ஒரு சேவையில் டிக்கெட் எடுத்தால் மட்டும்தான் திருமலையில் நீங்கள் அக்காமடேஷன் எடுக்க முடியும். இல்லைன்னா டேரெக்டாக போய் தான் நிற்க நின்று தான் வெயிட் பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஜூலை மாதத்துக்கான அப்டேட்ஸ் இன்னும் அக்காமடேஷன் மட்டும் தான் பாக்கி இருக்குது. அதை அடுத்த வீடியோவில் தனியாக அதை பார்க்கலாம். மறுபடியும் இது மாதிரி அப்டேட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.